எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து Shiva Food Factory சேனல்ல சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் இதுதான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஒன் லேக்ஸ் வந்து ரீச் பண்ணிருச்சு. இன்னைக்கு நூறு கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணது ரொம்ப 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 நன்றி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கவே முடியாது. அதிகமாக சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப குடும்ப சார்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் thanks பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம ஃபங்க்ஷன் கொண்டாடுறதே இன்னைக்கு பாருங்க, எல்லா இந்த உறவுகளோட புது புது உறவுகளோட இன்னைக்கு வந்து நம்ம சூப்பராக செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் எண்டு வந்து நம்ம கேக் வெட்டிடலாம். கேக் வெட்டிட்டு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அந்த வீடியோவும் உங்களுக்கு இதுலேயே லிங்க் பண்ணி விட்றேன், பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம நம்ம வந்து ஒரு நாள் வந்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு வெளியே போயிடுறோம். ஆனால் இதெல்லாம் வந்து நடத்தணும் அப்படிங்கிற இருக்கிறவங்க மனசு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுகளை பற்றி நம்ம பேசி ஆகணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்டர் குருஜி தானே பாருங்க,
குருஜி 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 சிவாத்மா
இவரோட சேவா பேர் என்னப்பா? பிரபஞ்ச பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம்.
பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம். அமைதி சேவாசிரமம்.
இவர் தான் இந்த குருஜி. இதில் தான் நம்ம இந்த தலைமையில தான் வந்து இந்த இது நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இவரோட ஆசீர்வாதம் நம்ம சேனலுக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவரோட ஆசீர்வாதத்திலேயே உங்களோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் பண்ண சப்போர்ட்னாலையும் இன்னைக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை இன்னைக்கு வந்து இந்த சேனல் மூலியமாக நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சேனல் பற்றி நம்ம அவங்க ஆசிரமத்திலிருந்து ஒருத்தர் பேச சொல்கிறேன். நான் கேமரா பற்றி பேசுகிறேன்.
முதல்ல உங்களுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேங்கம்மா. இப்போ இந்த ஆசிரமம் வந்து இந்த அளவுக்கு பெருசா வளர்ந்து எல்லாத்துக்காகவும் ஒரு நன்மை கிடைச்சிட்டு இருக்கு, ஆதரவு கிடைச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு எங்க குருஜி அப்பா தான் காரணங்க. அவரோட ஆசீர்வாதத்தினாலதான் நீங்களுமே இங்க வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கு அவரோட ஆசீர்வாதம் எப்பயுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க இருபத்தைந்து மன வளர்ச்சி குன்றிய ஆத்மாக்கள் இருக்காங்க, பெண்கள். அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து உங்களுடைய சேனலுக்கு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எப்பயுமே இருக்கணும்னு நாங்க உளமாற உயிரார இன்னைக்கு ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை ஆரம்பிச்சிடலாங்களா?
எல்லாரும் கண்களை மூடிக்கோங்க, கைகளை மேலான ஆத்மாக்களையும்
மேலான ஆத்மாக்களையும் ஞானியர் யோகியர் சித்தர்கள் அனைவரையும் நாங்கள் அனைவரும் உளமார உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம்.
ஞானியர் யோகியர் சித்தர்கள் அனைவரையும் நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம். இன்று எங்கள் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் அன்பு ஆத்மா Shiva Food Factory
இன்று எங்கள் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் அன்பு ஆத்மா Shiva Food Factory மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் எல்லா திறன்களும் பெற்றிடவும் நீண்ட ஆயுளோடும்
மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் எல்லா திறன்களும் பெற்றிடவும் நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும்
நிறைவான செல்வத்தோடும்
உயர்வான புகழோடும்
உயர்வான புகழோடும்
நல்ல தொழில் தரத்தோடும்
நல்ல தொழிற்தரத்தோடும் பணியில்
பணியில் மென்மேலும் சிறக்கவும் நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார
மென்மேலும் சிறக்கவும் நாங்கள் அனைவரும் உளமார உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம்.
தியானித்து பிரார்த்திக்கிறோம். அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்கள்.
ஓம் சாந்தி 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 ஓம்.
ஓம் சாந்தி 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 ஓம்.
வாழ்த்துக்கள் சொல்லி கை தட்டுங்க.
சந்தோஷ பூக்கள் நாள்தோறும் தூவி சங்கீதம் பாடி மகிழ்ந்திடுவோம். சந்தோஷ பூக்கள் நாள்தோறும் தூவி சங்கீதம் பாடி மகிழ்ந்திடுவோம். சந்தோஷ பூக்கள் நாள்தோறும்.
ஐயா நீங்களும் ஐயா நீங்களும் வாங்க. அப்படியே
அப்பா நீங்க அப்பா உங்களை கூப்பிடுறாங்க.
வாங்க
நீங்க
வாங்க வாங்க வாங்க.
இல்ல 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 இல்ல, பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. ஐயா வாங்க, இங்க வாங்க, மெதுவா வாங்க.
எல்லாரும் கை தட்டுங்க.
நீங்களும் வாங்க.
இங்க
நீ குடி உன் வெயில்.
ஓகே, சூப்பர்.
இயவாவே
ஆவே
இயவே.
ஆ சரி, அவங்க கட் பண்ணிக்கலாம்.
ஐயா
சான்ஸ் கிடைக்கும் பயன்படுத்திக்கோங்க சொல்கிறேன்.
பேசுறீங்களா?
ஆத்ம நமஸ்காரம் எல்லாருக்கும். அதாவது எங்க ஆசிரமம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாமே என்ற நிலை மலரும், சிலரின் ஏகபோக உடைமையிலும் நிலை மட்டும் அகலும், எல்லாருக்கும் எல்லாமே என்ற நிலை இல்லை அப்படிங்கிற தாட்ல இருக்கிறது. அதாவது எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருக்குமே இல்லாதவங்களுக்கு கூட இல்லை அப்படிங்கிறது இல்லாம எல்லாரையுமே வந்து ஒரே சம சமநிலைப்படுத்தி சமத்துவத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தாட்ல கொண்டு வர்றது தான் எங்களோட குருஜி அப்பாவோட நோக்கம். அந்த இதுல கொண்டு வரப்பட்டது தான் எங்க ஆசிரமம் எல்லாமே. ஒவ்வொருத்தரோட ஆதரவு இல்லாதவங்க, ஆதரவு இருக்கிறவங்க அப்படின்னு இல்லாம கஷ்டத்துல யார் இருந்தாலும் அவங்க எல்லாரையும் தூக்கி விடணும் அப்படிங்கிறது. இப்ப அரசியல் அப்படி அரசியல் சிம்மாசன சேர்க்கை அப்படிங்கிறது எல்லாமே வந்து சிம்மாசனத்துல இருந்தாதான் அப்படிங்கிறது இல்லாம அந்த சிம்மாசனம் உயரத்துக்கு தூக்கி நிறுத்துறதும் எங்க குருஜி அப்பாவோடதுதான். அதுவும் ஒரு வித சேர்க்கை மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு குருஜி அப்பாவை வந்து நீங்க வந்து ஆஹ் உங்களோட டெவலப்மெண்ட்டை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. கண்டிப்பா எங்களோட குருஜியோட ஆசி ஆசீர்வாதமும் சரி, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரோட ஆசீர்வாதமும் அவங்களோட எண்ண அலைகள் எல்லாமே உங்களை தூக்கி விடும். கண்டிப்பா நீங்க உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. எங்க குருஜி அப்பாவோட ஆசிரமும் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கும் இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
கண்டிப்பா வருவீங்க.
Very super.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோஸ் முக்கியமாக எதுக்கு போட்டோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வேஸ்ட்டாக நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணால் கூட ஒரு ஏதாவது ஒரு உதவிகரமாக பண்ணால் ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவே வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் நிறைய பேர் செஞ்சதெல்லாம் எதுக்கு போடுறீங்க அப்படின்னு கூட கேட்பீங்க. ஏன்னா வாய் இருக்கிறதுனால என்ன வேணாலும் கேட்பீங்க. இது எதுக்காக இந்த வீடியோனா, என்னைய மாதிரி நிறைய பேர் வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் முன்னாடி யாருமே வர்றதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக செய்யற பக்கமே தான் நம்ம வந்து உதவிகள் அதிகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இதை நாங்கள் எதிர்பாராம நாங்களே தேடி இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. ஒரு பத்து நிமிஷம் இதில் நாங்கள் தேடி எடுத்த உறவுகள் தான் இவங்க எல்லாருமே. கண்டிப்பாக இந்த சேனல் இதோட மட்டும் இல்லை, இவங்களுக்கு அடுத்தடுத்து நம்மளால என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலிமா எல்லா உதவிகளுமே செய்யலாம். நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம்.
கீழே வச்சுக்கோ, வச்சு
கண்டிப்பாக வந்து இந்த கேக்ல இருந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த வீடியோவில் லிங்க் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம கேக் கொடுத்தோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்க பிரபஞ்ச பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பா நாங்க ஒரு தாழ்மையான
ஒரு வார்த்தை சொல்லுங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க தான் வந்து எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிறாங்க. ஒரு முழு பொறுப்புன்னு சொன்னா இவங்க எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய பொறுப்பை இவங்க பாத்துக்கிறாங்க. அதுவும் எனக்கு வந்து லேடியா ஒரு ஒரு உறவு வந்து கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் எதிர்பாராத கிடைச்ச உறவுகள் தான் இவங்க எல்லாருமே. கண்டிப்பா நம்ம சேனல் மூலியமா மிஸ் பண்ண மாட்டோம். திருப்பூர்ல எந்த சைட்ல நீங்க இருந்தாலும் சரி, இவங்களோட ஃபோன் நம்பரு லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துட்றேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ எல்லா உதவிகளும் அவங்களால ஏத்துக்க முடியும். கண்டிப்பா உங்களால என்ன முடியுமோ அதை வந்து நீங்க பண்ணலாம். அதுக்கோட லிங்க் எல்லாமே நான் கீழே கொடுத்துட்றேன். இப்போ வந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் அவங்க நம்ம சேனல்ல சொல்லணும்னு விரும்புறாங்க, கண்டிப்பா கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்க பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் மனவளர்ச்சி குன்றிய பதினாலு வயதுக்கும் மேற்பட்ட பெண்களை பாது இலவசமா வச்சு பாதுகாத்துட்டு வரோங்க. இதுக்கு ரொம்பவுமே வந்து உறுதுணையா இருக்கிறது எல்லா மக்களும் தான். இன்னும் எங்களுக்கு வந்து அவங்களுடைய வருகையும் ஆதரவும் கிடைக்கணும். அதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பா இவங்க இந்த மேடமும் அவங்களோட சேனலும் முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. இதை நாங்க அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் பாக்குறோம். தொடர்ந்து வந்து இந்த பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்துக்கு நேர்ல வருகை தந்து இங்க இருக்கிற ஆத்மாக்கள் அனைவரையும் நேர்ல ஒரு வாட்டி பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த உதவிகளையும் நாங்க கொடுக்குற அந்த சின்ன பிரார்த்தனைகளையுமே வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாத்தையும் கே கேட்டுக்கிறோம். இது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ரொம்ப நன்றிங்க.
கேட்கலாம். கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நம்ம சேனல் மூலியமா பண்ணினாலும், சப்ஸ்கிரைபர் யாராவது சொன்னாலும், இல்ல நம்ம சேனல் மூலியமா நீங்க எந்த நேரத்துல எங்களுக்கு ஃபோன் அடிக்கலாம்.
சரி,
எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் கண்டிப்பா இதோட முடிய போறது கிடையாது. இனிமேல் வந்து ஆரம்பம்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? அதனால எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம். இப்ப கேக் வெட்டிடலாமா?
ஆ கேட்குது. ஓ, இங்க
அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்க.
பாத்தி இங்க வாங்க, பாத்தி இங்க வாங்க. முன்னாடி
அம்மா அம்மா
சந்தோஷமா
லைனா ஒரு ஒருத்தரா வந்து வாங்கிக்கோங்க.
அம்மா, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு இருந்தா போதும்மா. நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நான் அடுத்தடுத்து
சந்தோஷமா வந்து
லைனா ஒரு ஒருத்தரா வந்து
வருவேன்.
பிள்ளைய வந்து சந்தோஷமா எல்லாத்தையும் கும்பலா பார்த்துக்கிறேன்.
வாங்கிக்கோங்க.
இதே உங்க பிள்ளைய சந்தோஷமா ஏமா சந்தோஷமா.
ஒரு போட்டோ எடுப்பாங்க. அம்மா வாங்க. அம்மா கொஞ்சம் ஆயில் வச்சுங்க, கேமரா கையில் வாங்கி வாங்கிங்க, அப்படி வாங்கி.
பாப்பா.
அங்க பார்க்கணும்.
ஓ, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அங்க பாரு, அங்க பாரு, கேமரா பாரு. ஓகே
ஓ சூப்பர்.
லைனா ஒரு ஒருத்தரா
இப்போ போட்டுக்கலாங்களா?
அம்மா, முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அந்த ஓரத்துல நல்லா நல்லா இருக்கு.
அம்மா அங்க பாருங்க, அப்படியே லைட்டா.
சூப்பர்.
நான்
ரெண்டு பேரும் சூப்பரா பேசுங்க.
மகேசம்மா உட்காந்து பொறுமையா சாப்பிடுங்க. வாங்க, இடம் இருக்கு. உட்காருங்க. ஏம்மா, இடம் இல்லாதவங்க அந்த பெஞ்சில் கூட உட்காருங்க.
நிறுவனம் நல்ல தொழில் தரத்துடனும் நல்ல முன்னேற்றத்துடனும் வளம் பெற நாங்கள் அனைவரும் உளமாற உயிராற தியானித்து பிரார்த்திக்கிறோம். சிவகாமினி ஆத்மா குடும்பத்தினர்,
சாப்பிடுங்க.
அவர்களின் உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரும் எல்லா நலன்களையும் எல்லா வளங்களையும் எல்லா திறன்களையும் பெற்றிடவும் நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் உயர்வான புகழோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்வாங்கு வாழ்ந்திட நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்திக்கிறோம். அவர்களின்
அன்பு குடும்பத்தார் அனைவரும், அன்பு குடும்பத்தார்,
குடும்பத்தினர், அன்பு குடும்பத்தார்
நண்பர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்.
அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி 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 ஓம்.
ஆ பார்த்துமா. அதான்.
கொஞ்சம் சாப்பிடலாமா? உட்காரு, உட்காரு கம்முனு. அங்க எல்லாம் அங்கதான் இருக்கிறோம். இங்க வா. உட்காருங்க.
சாப்பிட்டு தெம்பா இருக்க சரி.
பக்கத்தில் எடுத்து போய் ஊற்று பாட்டி, கொட்டிடாத கீழே.
எங்க போனாங்க?
இதுதான் நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா நான்வெஜ் செய்ய சொன்னேன். சாம்பார்லாம் இருக்கா?
ரசம் ஊத்தி சாப்பிட்டுக்கோங்க.
நானே சாம்பார் வச்சாரு.
சாம்பார் இருக்காப்பா? சரி, ஆமா.
என்னடி எதை கொடுத்தாலும் வேணாம் வேணாம்.
சாப்பிட்டா சாப்பிட்டா தானே உடம்பு சாப்பிட்டா தானே. எது வந்தாலும் ஓகே, ரெண்டுமே.